Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog video தான் பார்க்க போகிறோம். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி சாகர் டேமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த டேம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே பெரிய டேம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உள்ள பார்க்கு, அதுக்கப்புறமா லேக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய குழந்தைங்களுக்கு விளாடுறதுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாம் எப்படி இருக்குன்னு இப்போது ஃபஸ்ட் டைம் தான் இதை பார்க்க போகிறோம். இப்போ வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதில் வந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். டிக்கெட் வந்து ஃபைவ் ருபீஸ். இப்போது டிக்கெட் வந்து எடுக்க போகிறோம். இப்போது நாலு பேருக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. உள்ளே வந்து போகலாம். உள்ளே நுழைஞ்ச உடனேவே நல்லா சூப்பரான பார்க் வந்து இருக்குது பாருங்கள். ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு விளையாடக்கூடிய பார்க் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி ஃபேமிலியாக வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைதியான பார்க் வந்து இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பார்க்கில் நுழையும் போது ஒரு சாமியோட சிலையும் இருக்குது பாருங்கள். ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இப்போது இந்த போர்டில் வந்து படகு சவாரி, அதே மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய பொருள் இருக்குன்னு இந்த போர்டில் வந்து போட்டிருக்காங்க. நிறைய ஃபேமிலி ஃபேமிலியாக இந்த பவானி சாகர் டேமுக்கு வந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் நிறையவே என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அப்படியே பார்க்கு உள்ளே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லேக் வந்து இருக்குது. அதில் வந்து நிறைய போட்டிங் வந்து போயிட்டுருக்காங்க. இது வந்து அவ்வளோ பெரிய லேக் இல்லை, ஒரு சின்ன லேக்கு. அதில் வந்து போட்டிங் வந்து போகலாம். சின்ன குழந்தைங்களுக்கு போட்டிங் போகிறது ரொம்பவே பிடிக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள்.
லேக்கு முடித்ததுக்கப்புறமா இந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய விளாடுறதுக்கு ட்ரெயின், அதுக்கப்புறமா சின்ன குழந்தைங்க ஐட்டம்ஸ் வந்து நிறையா வச்சுருக்காங்க. இதில் வந்து அவங்கவுங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே போய் குழந்தைங்கள விளாட விடலாம். அப்படியே உள்ளே கூடி வந்தோம்னா நம்ம Bhavani Sagar Dam வந்து இருக்குது. இது மேலே வந்து போக முடியாது, not allowed. கீழே இருந்தே நம்ம பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு தண்ணி வந்து இருக்குன்னு. நிறைய குரங்கு வந்து இருக்கு இங்கே. இங்கேருந்து தான் நம்ம பார்க்க முடியும் தண்ணி எவ்வளோ வந்து இருக்குன்னு. உள்ளே வந்து போக முடியாது, பூட்டு போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம கீழேயே சுற்றி பார்த்துட்டு வந்துடணும். பாருங்க, தண்ணி வந்து எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு. தண்ணி நிறையாவே திறந்து விட்டுருக்காங்க.
நுண்புனல் மீன் நிலம் நிலையம்
இப்போது டேம் வந்து முன்னாடி போய் நாம் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து டேம் வந்து முன்னாடி பூட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இதுவரை தான் நம்மளுக்கு அலௌடு இருக்குது. அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னா இந்த சைடு ஒரு வழி மாதிரி இருக்குது. அந்த சைடும் டேமோட தண்ணி அளவு வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணி வந்து எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு.
இப்போ வந்து நல்லா கிளியராக தெரியும் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு. இப்போது டேமை வந்து நல்லா சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே கீழே இறங்கி போகலாம். இது வந்து டேமோட ஃபுல் வியூ வந்து இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நாம் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கலாம். அவங்கவுங்க ஃபேமிலி ஃபேமிலியாக இங்கே வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போட்டிங் வந்து போகலாம். ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது வந்து குழந்தைங்களுக்கு. அதனால் நாம் டிக்கெட் வாங்கிட்டு போட்டில் வந்து உட்காந்து போயிட்டுருக்கோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக பவானி சாகர் அணை வந்தீங்கன்னா இந்த போட்டிங் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க.
இப்போது அவ்வளோதான், போட்டிங் வந்து போயிட்டு வந்தாச்சு. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா மீன் தொட்டி வந்து இங்கிட்டு இருக்குது. மீன் வந்து இல்லை, ஆனால் பெரிய ஃபிஷ் டேங்க் வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நிறைய மீன் வந்து இங்கே இருந்திருக்கும் போல், ஆனால் இப்போ வந்து இல்லை. அதுக்கப்புறமா ஒரு பெரிய டைனோசர் சிலை வந்து இங்கே இருக்குது. அதில் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிலைகளை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதில் வந்து ஃபோட்டோ எடுத்தோம்னா இன்னும் வந்து அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறையா குழந்தைங்களுக்கு ஊஞ்சல் இந்த மாதிரிலாம் விளாடுறதுக்கு இருக்குது. இந்த சைடும் நிறைய பேர் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. உள்ளேயே வந்து ஐஸ்கிரீமு இந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸு இதெல்லாம் விற்கிறாங்க. தேவைப்பட்டால் நம்ம வாங்கிக்கலாம். இந்த சைடு மேலே ஏறி போகணும். இந்த Bhavani Sagar Dam வந்து ரொம்ப பெருசாக கட்டியிருக்காங்க. அதே மாதிரி உள்ளேயே குழந்தைங்களுக்கு விளாடுறதுக்கான எல்லா வசதியுமே இருக்குது. காலையில் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ஈவினிங் வரைய நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம். இதோட க்ளோசிங் டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது வரைய நாம் வந்து உள்ளேயே என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸ் இந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. வெளியிலையும் மீன், அதுக்கப்புறமா மீன் சாப்பாடு இதெல்லாமே கிடைக்கும். லஞ்சும் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் வெளியில்.
உங்களுக்கும் இந்த பவானி சாகர் டேமுக்கு போகணும்னு ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம TN Spicy சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது புது அப்டேட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு vlog வீடியோவில் பார்க்கலாம். பாய்.